என் தங்கமே, நீ செய்த இந்த தவறினால் உன் கருப்பன் இன்று உன் மீது கடும் கோபத்தில் வந்திருக்கின்றேன். அப்பன் உன்னை எச்சரிக்கை செய்யத்தான் இன்று வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அப்பன் கோபம் கொண்டால் என் பிள்ளை அதற்கு நீ பயம் கொள்ள வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அப்பனின் கோபத்திற்கான காரணத்தை தெரிந்து கொண்டு உன்னை நீ திருத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு நீ தயார் என்றால் மட்டுமே உன் அப்பன் என் வாக்கினை நீ கேட்கலாம். என் பிள்ளையே, பொதுவாக இந்த அப்பனுக்கு அவ்வளவு எளிதில் என் பிள்ளைகளின் மீது கோபம் வருவது கிடையாது. அதையும் மீறி ஒரு கோபம் எனக்கு உன் மீது வருகிறது என்றால் நிச்சயமாக நீ செய்த தவறு அத்தனை சாதாரணமான தவறு கிடையாது. எதற்கென்று அப்பன் சொல்கின்றேன். என் பிள்ளை கவனமாக கேட்டுவிட்ட பிறகாவது இனிமேல் இது போன்ற தவறுகளை வாழ்க்கையில் செய்யாமல் இரு. என் பிள்ளை, ஒருவர் உனக்கு துரோகம் செய்து விட்டார்கள், உனக்கு எதிராக நடந்து கொண்டார்கள், உனக்கு செய்த துரோகங்கள் மன்னிக்க முடியாதது என்று எண்ணி நீ என் முன்னால் கண்ணீர் விட்டு கதறி புலம்பி அழுகின்றாய். என் குழந்தையினுடைய கண்ணீரை கண்டுவிட்ட பிறகு இந்த கருப்பண்ணசாமி அதை அப்படியே விட்டுவிட முடியுமா? என் பிள்ளையின் கண்ணீருக்கு காரணமானவர்களை நான் தண்டனைகளை கொடுக்க புறப்படுகின்றேன். அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நான் எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்றேன். இப்படி உன்னுடைய அப்பனின் கோபம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. அவர்களை ஒரு கை பார்த்துவிட வேண்டும் என்று நான் நினைத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் நீயோ அவர்களிடத்தில் நடந்த தவறுகள் எதுவுமே இல்லாதது போல நல்லபடியாக பேசிக் கொண்டிருக்கின்றாய். அப்படியானால் அப்பனிடம் நீ சொன்னது எந்த விதத்தில் நியாயமாக இருக்க முடியும்? என்னிடத்தில் சொல்லிவிட்டு எனக்கு அந்த வேலையை கொடுத்துவிட்டு நீ ஒன்றும் நடக்காதது போல அவர்களிடத்தில் மீண்டும் பேசிக் கொண்டிருந்தாலோ, அவர்களிடத்தில் நல்ல நட்போடு இருந்து கொண்டிருந்தாலோ, இந்த அப்பன் எப்படி உன் வாழ்க்கையில் இது போன்ற மனிதர்களை எல்லாம் தள்ளி வைக்க முடியும்? என் பிள்ளையே, செய்கின்ற விஷயங்கள், சுற்றி இருக்கின்றவர்கள் தருகின்ற கஷ்டங்கள் என்று எல்லாவற்றிற்குமான காரணத்தை நீ தெளிவாக தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். இப்படி ஒரு முறை மன்னிக்க தொடங்கிவிட்டால் மீண்டும் மீண்டும் அவர்கள் இதே தவறைத்தான் உன் வாழ்க்கையில் செய்வார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுவே ஒரு முறை இரண்டு முறை அல்ல, பல முறை உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்கள்தான். அதனால்தான் உன் அப்பனுக்கும் அவர்கள் மீது கோபம் வந்து விட்டது.
எத்தனையோ வாய்ப்புகளை ஒருவருக்கு கொடுத்தும் அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் மேலும் மேலும் அடுத்தவர்களுக்கு காயங்களை கொடுக்கின்றவர்களை இனிமேல் விட்டுவிடக்கூடாது என்று நான் நினைத்த பொழுது நீ எப்பொழுதும் போல ஒன்றும் தெரியாதது போல நடந்து கொள்வதும் மீண்டும் அவர்களிடத்தில் நட்புணர்வை வளர்த்து கொள்வதும் ஏற்புடையது அன்று. என் பிள்ளையே, நீ நினைக்கலாம், அப்பா எனக்கு இவர்களை விட்டால் வேறு யார் இருக்கின்றார்கள், பேச்சு துணைக்கென்று இருப்பவர்கள் இவர்கள் மட்டும்தானே என்று. என் குழந்தையே, இவர்களால் நீ பட்ட அவமானங்களை எல்லாம் ஒரு முறை நினைத்து பார். நீ எத்தனையோ முறை அவர்களுக்கு அந்த தவறிலிருந்து மன்னிப்பு கொடுத்த பொழுதும் மீண்டும் மீண்டும் அதையே தானே உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருந்தார்கள். அதற்கான காரணத்தை முதலில் நீ உணர்ந்தாயா? அவர்கள் உன்னை பற்றி கவலைப்படவில்லை. இதனால் உன் மனது காயமடையுமே என்று அவர்கள் சிந்திக்கவில்லை. என்னதான் மீண்டும் நீ நல்லபடியாக போய் பேசத் தொடங்கினாலுமே அந்த நொடி நீ அனுபவிக்கின்ற கஷ்டம் உனக்கு தானே. இதையெல்லாம் யோசிக்காமல் செய்துவிட்டு அதன் பிறகு நீ அவர்களோடே பழகுவது உனக்கு இன்னும் அதிகமான காயங்களை கொண்டு வந்து சேர்ப்பதற்கு நீயே வழிவகுத்து கொள்கிறாய் என்பதனை புரிந்து கொள். எந்த தவறையும் மன்னித்து விடலாம். ஆனால் ஒருபொழுதும் இந்த நம்பிக்கை துரோகத்தை மட்டும் மன்னிக்க கூடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நம்பிக்கை துரோகம் உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுப்பது உச்சபட்ச கஷ்டம் என்பதனை புரிந்து கொண்டு இவர்களை மீண்டும் மன்னிக்கின்ற மனநிலைக்கு ஒரு நாளும் வரக்கூடாது என்பதில் நீ தெளிவாக இரு. அவர்களுக்கு தண்டனையை உன் அப்பன் நான் கொடுக்கின்றேன். என் பிள்ளையே, என்னுடைய கோபம் என் பிள்ளை உன் மீது இருக்கின்ற மனவேதனையின் வெளிப்பாடுதான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த அப்பனின் ஆசீர்வாதங்கள் என் பிள்ளை உனக்கு என்றென்றுமே முழுமையாக கிடைக்கும்.